அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பூஜாஸ்ரீ. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். எனது பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி தண்டலம். நான் இப்போது திருக்குறள் கூற வந்துள்ளேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழாரெனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேய் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேய் புகழ் புன்ன மாட்டு. பொறிவாழி ஐந்துவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறியின்றார் நீந்து வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளீர் கொரியல் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கப் படை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். வானின்று உலகம் வழங்கி வருகுதல் தானமுகே உன்னப்பாற்று. துப்பார்க்குத் துப்பாய துப்பார்க்குத் துப்பாய தூஉம் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து முன்னின்று முடற்றும் பசி. ஏரின் உழா உழவர் புயலெனும் வாழி வழங்குன்றேகால். கெடுப்பதும் கெட்டார்க்குச் சார்வார் மற்றாங்கு எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பின் துளிவெளி அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பரிது. நெடுங்கடினம் தண்ணீர்மை குன்றும் தடிந்தடினம் தான் நல்கத் தாகி விடின். சிறப்பொடு பூசனை செல்லாது மானம் வரக்கமேல் வானோர்க்கு மீண்டு. தானும் தவமிரண்டும் தங்கா வியனுலகு வானும் வணங்காதெனின். நீரின்றி அமையாது உலகினும் யார்யார்க்கும் வானின்றி அமையாது ஒழுகு. ஒழுக்கத்து நீத்தார் மேன்மை விழுப்பத்து வேண்டும் பணிவு துணிவு. துறந்தார் பெருமை துணிக்கூறின் வையத் திறந்தாரை எண்ணிக் கொண்டாட்டு. இருமை வகை தேர்ந்து ஈண்டறம் பூண்டார் பெருமை பிறகீற்று உலகு. உரென்னும் தோட்டியான் ஊரைந்து காப்பான் வரெனும் வைப்புகோர் வித்து. ஐந்துவித்தான் ஆற்றல் அகல் விசும்புளார் கோமான் இந்திரனைச் சாலுங் கரி. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்யலாகாதார். சுவைஒலி ஊர் ஓசை நாற்றம் என்னும் ஐம்பின் வகை தேர்வான் கட்டே உலகு. நிறைமொழி மாந்தார் பெருமை நிலத்து மறைமொழி காட்டி விடும். குண என்னும் குன்றடு நின்றார் வெகுளி கன என்னும் காத்தல் அரிது. அந்தணர் என்பாரோ மற்றவர்க்குச் செந்தண்மை பூண்டொழுகலாம். சிறப்பு எனும் செல்வமும் மீனும் அறத்தின் ஊங்கு ஆக்கமும் எமன உயிர்க்கு. அறத்தின் ஊங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தின் ஊங்கு இல கேடு. ஒல்லும் வகை அறிவினை ஓவாதே செல்லும் போய் எல்லாம் செயல். மனத்துக்கண் மாசிலாதல் அனைத்தற நாகுல நீர பிற. அழுக்காறு அவா வெகுளி இன்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அன்றறிவாம் என்னாது அறம் செய்ய மற்றது போன்றங்கால் போன்றார் துணை. விழுநாள் பட அமைதி நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடும் கல். அன்பின் வழியன்ன உயிரில்லை அஃதிலார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. துறந்தார்க்கும் துவாதோர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. தென்புலத்தார் தெய்வம் விருந்தோம்பல் தான் என்றாங்கு ஐம்புலத்தார் ஓம்பல் தலை. பழியஞ்சிப் பார்த்தூண் உடைத்தாயின் வாழ்க்கை வழியஞ்சி எஞ்ஞான்றும் நீள்.